அதாவது ஓப்பனிங்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா படத்தோட விறுவிறுப்பு ஒரு துளியும் கூட குறையவே இல்லை. அண்ட் தாகா அவருடைய என்ட்ரி எல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து கிளைமேக்ஸில் உபேந்திரா அவர்கள், சூப்பர் ஸ்டார் அவர்கள் அண்ட் அமீர்கான் அவர்கள் மூன்று பேரும் பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்து பண்ண ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கூசம்ஸான மூமெண்ட்ஸ் தான் சொல்லி ஆகணும். மூணு பேரும் சேர்ந்து ஒன்றா வந்து பீடி பற்ற வச்சு, அதாவது ஒரே ஃபயரில் இருந்து மூணு பேரும் ஒன் ஒரே டைமில் ஒரே ஃப்ரேமில் பீடி பற்றக்கூடிய அந்த ஒரு கண்கொள்ளா காட்சி வந்து உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு லெவல் தான் சொல்லி ஆகணும். கொடுத்த காசுக்கு ஒர்த்தான அந்த ஒரு சீனை பார்த்தீங்கன்னா கொடுத்த காசுக்கு ஒர்த்தான சீன் தான் சொல்லணும். ஏன்னா மூணு பெரிய லெஜண்ட் ஸ்டார்ஸை வந்து ஒரே ஃப்ரேமில், கிட்டத்தட்ட ஒரே ஃப்ரேமுங்க. அந்த அந்த பா அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸ் அப்படியே ஃபுல் ஓவர்லோடு தான் சொல்லிடணும். அந்த அளவுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸான மூமெண்ட்ஸை வந்து ஏற்படுத்தியிருக்கு கூலி படம். லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப். கிளைமேக்ஸ் சீன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. அதாவது நம்ம எல்லாத்தோட என்ட்ரியெல்லாம் தாண்டி அந்த கிளைமேக்ஸில் மூணு பேர் நிற்கக்கூடிய ஒரே ஃப்ரேம், சிங்கிள் ஃப்ரேமில் வந்து மூணு பேர் வந்து தூக்கிட்டாங்க. அதாவது படத்தை வந்து மேலே தூக்கி நிப்பாட்டிட்டாங்க. அந்தளவுக்கு சொல்லி ஆகணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி திரைப்படம் கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பிரம்மாண்டமான வசூல் பண்ண போகுது அப்படின்னு மாதிரி தெரிய வருது. படம் பார்த்து முடிச்சுட்டேன். படம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வேறு லெவல்லையும் சொல்லி ஆகணும். படம் வந்து ஹியூஜ் ரெக்கார்ட் பண்ண போது தமிழ் சினிமாவில் ஒரு வரலாற்று சாதனை படைக்க இருக்குது அப்படின்னு கூட எதிர்பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.